நம்ம காணொலியில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நீங்கள் வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா பூவரச மரம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் மலை பூவரச மரம். இப்போ நம்ம இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து இந்திய நாட்டை வந்து பூர்வீகமாக கொண்ட பூவரச மரம். நம்ம வந்து இப்போ வீட்டுகளில் தோட்டங்களெல்லாம் வச்சு வளர்க்குற மரம் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிரிக்க நாட்டை வந்து தாயமாக கொண்ட மரம். இது பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா நான் கிட்டத்தட்ட மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் நிறைய பயணிச்சிட்டேன். இது கிழக்கு தொடர்ச்சி மலை மட்டும், அது குறிப்பாக எங்கள் செஞ்சி பகுதியில், விழுப்புரம் பகுதியில் மட்டும்தான் அந்த மரம் நிறைய பரவி இருக்கு. அந்த மரம் பார்த்திங்கன்னா எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்கள். இந்த இலையை வந்து காட்டுறேன் பாருங்கள். இது அது ஒரு இங்கே மலை ஃபுல்லாக இந்த மரம் தான். பார்த்தீங்கன்னா ஒரு கடல் மட்டத்துலேருந்து நம்ம ஒரு 2000 3000 அடி வந்து உயரத்தில் இருக்கோம். இது வந்து பாறையிலே தான் வந்து அந்த மரம் முளைச்சிருக்கு. மரம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பாருங்கள். இதுதாங்க ஒரிஜினல் இந்திய நாட்டை பூர்வீகமாக கொண்ட பூவரச மரம். இலை இப்படி தான் இருக்கும். மரத்தை நீங்கள் அடையாளம் காணுங்கன்னா இந்த மாதிரி ஒரு சாம்பல் படர்ந்த கலரில் இருக்கும். இப்போ நிறைய ரொம்ப தூரம் உயரமாக ஏறி வந்தாலும் மூச்சு வாங்குது. மரம் இப்படி தான் இருக்கும். இதை பழங்காலத்தில் வந்து அரசர்கள் மட்டுமே இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா பழங்காலங்களில் வந்து அரச குடும்பத்தை சார்ந்தவங்க மட்டும் அவங்களுடைய வீட்டு உபயோகப் பொருட்கள் செய்யறதுக்கு பெரும்பாலும் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த மரம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் பூ பூக்கும். அந்த பூவரச மரத்துக்கும் இந்த மரத்துக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் வித்தியாசம் இருக்குமே வச்சு நீங்கள் வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாது. இந்த இலையும் பாருங்கள், அதே மாதிரி தான் இருக்குமே.